பாவேந்தர் பாரதிதாசனின் 133வது பிறந்த நாள் இன்று. சித்திரையில் பிறந்து சித்திரையில் மறைந்து முத்திரை பதித்தவர் அவர். 11வது வயதிலேயே தமிழ் கவிதை எழுதிய புலவர் அவர். 17வது வயதில் தமிழ் ஆசிரியர் ஆனவர் அவர். முதல் வகுப்பு பாடப்புஸ்தகத்தில் ஆ என்ற உயிரெழுத்துக்கு அணில் என்று இருந்ததை உயிர் கொடுப்பவள் அம்மா என்பதால் அம்மா என மாற்றிய ஆசிரியர் அவர். 37 ஆண்டுகள் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தவர் அவர். தமிழுக்கு அமுது என பெயர் சூட்டியவர் அவர். தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாடியவர் அவர். பாரதியின் மேல் கொண்ட பற்றால் சுப்புரத்னம் என்ற பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டவர் அவர். தனது 13வது வயதில் அவர் அண்ணனுக்காக அவர் அம்மா பானையில் வைத்திருந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டு விட்டு பழத்தோலை பானையில் போட்டு வைத்தார். விசாரித்த தந்தையிடம் விடையாக ஒரு கவிதையை எழுதி கொடுத்தார் அவர். இப்படி பழங்களை அவர் விரும்பி சாப்பிட்டதால் அவர் கவிதையில் இனிமை அதிகம். அந்த இனிப்பு அவர் உடலிலும் பரவி சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு 1964ஆம் ஆண்டு மறைந்தார் அவர். அவர் மறைந்தாலும் அவர் தமிழ் மங்காது என சங்கே முழங்கு.